வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. Nifty 50 385 point up, Nifty bank 320 point up, gold வந்து 6415, 15 ரூபா குறைஞ்சிருக்கு. 24 கேரட் கோல்டு 7000 ரூபாயில் இருக்குது. என்ன செய்தி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எல்லா கடையிலையும் ஆள் தடுக்க முடியாத அளவுக்கு கூட்டமாக கொட்டுது. ஜவேரி பசாரில் என்ன சொல்கிறாங்கன்னா 70% இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க கஸ்டமர் டிராஃபிக். 100 கஸ்டமர் முன்னாடி வந்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ 170 கஸ்டமர் வராங்க. ஏன்னா 15% கோல்டுலேருந்து குறைச்சிட்டாங்க கோல்டு. நம்மளோட எல்லா 3 ஸ்டாக்குமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. கல்யாண், தங்கமயில், டைட்டன் மூணுமே சூப்பராக இருக்குது. இந்த கோல்டு விலை அடுத்த 6 மாதத்தில் திரும்பி ஏற ஆரம்பிக்கும். அதோட இண்டிகேஷன் திரும்பி கிளியராக நேற்று அமெரிக்காவில் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அமெரிக்காவில் கோல்டு $2400 மேலே தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு $50 குறைஞ்சிருக்கும். ஸோ பெரிய கரெக்ஷன் அமெரிக்காவில் இல்லை. அண்ட் அமெரிக்காவில் ரேட் கட் வரப்போகுது. ரேட் கட் வந்ததுன்னா டெஃபினட்டாக கோல்டு ஏறும். இது ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஏற்றிருந்த ப்ரைஸை குறைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்குது, நினச்சா இன்னும் குறைக்கலாம். அடுத்த பட்ஜெட் வரைக்கும் குறைக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே கோல்டு இன்னொரு 15% ஏறிடும். கோல்டு பாண்டோட ஃப்ளோட் டார்கெட்டை வந்து 40% கட் பண்ணிட்டாங்க. 100 ரூபாய்க்கு பதிலாக 60 ரூபாய்க்கு தான் கோல்டு பாண்டு கொடுப்போங்கிறாங்க. அந்த கோல்டு பாண்டும் இஷ்யூ பண்ண போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதில் 10% எஸ்ஜிபியில் காயடிச்சது பெரிய ப்ரெஷரை கிரியேட் பண்ணிடுச்சு. இதனால தான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொன்னேன் எஸ்ஜிபி பின்னாடி போகாதீங்கன்னு. நான் இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு மீட்டிங்லலாம் என்ன சொன்னேன்னா, நாளைக்கு நானே ஃபைனான்ஸ் மினிஸ்டரானா இதை தான் பண்ணுவேன்னு சொன்னேன். இதில் இன்னும் பல ஸ்டெப்ஸுகள் இருக்குது. இன்னும் பல ஸ்டெப் எடுத்து உங்களை நஷ்டப்படுத்த வைக்க முடியும். குத்துறதேன் குடையிறதேன் பின்னாடி எங்கள்கிட்ட சொல்லாதேங்க, ரிஸ்க் வேண்டாம். கோல்டு ஃபிசிக்கலாக வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. இல்லை கோல்டு பீஸ் அக்யூமுலேட் பண்ணி ஃபிசிக்கல் கோல்டாக உங்களுக்கு வேணுங்கிற போது மாற்றி வச்சுக்கோங்க. இது ரொம்ப கிளியர். நாளைக்கு எமர்ஜென்சி ஊரை விட்டு ஓடணும்னா தங்கம் உதவுற மாதிரி ஒன்றும் உதவாதுங்கிறது உங்களுக்கு தலைப்பழுக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இது பர்மனெண்ட்டாக இறங்கிடுச்சுன்னா நம்பாதீங்க, இது பர்மனெண்ட்டெல்லாம் இறங்கலை. இன்னொரு இம்பார்ட்டன்ட் மேட்டரை பற்றி உங்கள்கிட்ட நான் பேச கடமைப்பட்டிருக்கேன். சில்வர் விலை 7000 ரூபா கிலோ குறைஞ்சிருக்கு.
ரெண்டு விஷயம். ஒன்று, கொஞ்சம் கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சாங்க. பட் அதோட பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சில்வர் விலை கவுந்துருச்சு. That is $28 an ounce. ஒரே நாளில் 3% நேற்று சில்வர் விழுந்தது தர்ஸ்டே. இது 11 வாரத்து லோ. பீக் வந்து $34 இருந்தது. அங்கேருந்து இப்போ வந்து $27 வரைக்கும் வந்துருச்சு. 34ங்கிறத சில பேர் 33ம்பாங்க. என்னவாக இருந்தாலும் 10%க்கு மேலே கீழே விழுந்திருக்கு. அதனால தான் சில்வர் விழுது. நான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொன்னேன், சில்வரும் கோல்டும் வேறு, அதனால சில்வர் வாங்காதீங்கிறத ஹிண்ட் பண்ணேன். இது சிலதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது. சில்வரை பற்றி ஒருத்தன் பேசலைன்னா நீங்களாக புரிஞ்சுக்கணும் சில்வரில் ப்ராப்ளம்னு. இது வொலட்டைலாக இருக்கும். ஆல்ரெடி சைனாவில் வந்து டாப் மோஸ்ட் கன்சியூமர் சில்வர் வாங்குறவன் சைனாக்காரன். அவன் வெள்ளி வாங்குறத நிறுத்திட்டான். இதனால தான் ப்ரெஷர் சில்வர் வெளியில். அடுத்தது சைனாவோட சென்ட்ரல் பேங்க்கோட வட்டி விகிதத்தை குறைச்சிட்டான். அதனால டெஃபினட்டாக இது ஒரு ப்ராப்ளமில் போய் முடியும். டொயோட்டா, இந்த ஹோண்டா, இந்த கம்பெனியெல்லாம் நல்லா பண்ணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் பெயின் இருக்கலாம். இது ஷார்ட் டேர்ம் பெயின். ஏன்னா என் வந்து பயங்கரமாக சர்ஜ் ஆயிடுச்சு. அதனால நேற்று ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் விழுந்திருந்தது, இன்றைக்கி பெட்டர். பட் நம்ம ரியலி லாங் டேர்மில் இருக்கோம். Japanese stocks will continue to do well. ஏன்னா ஜாப்பனீஸ் கம்பெனியை வச்சு தான் சைனாவை கவுண்டர் பண்ண போகிறாங்க. So consumer facing, export orient Japanese company சூப்பராக பண்ணும் பொறுமையாக இருந்தீங்கன்னா. சில்வர் இன்னும் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் சில்வர் வந்து கோல்டுக்கு ஈக்குவல்லுன்னு சில்வர் இடிஎஃப்லலாம் கை வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன். சிலதெல்லாம் ஓப்பனாக சொல்லவே முடியாது, உங்களுக்கு பக்காவாக சொல்கிறேன். 4 நாள் கண்டினியூஸாக பேங்க் நிஃப்டி அடிச்சுட்டு இன்னைக்கு பேங்க் நிஃப்டியை ஏற்றிருக்காங்க. நார்மலாக இன்னைக்கு கார்த்தால வரைக்கும் பேங்க் நிஃப்டி கீழே இருந்தது. ரிலையன்ஸ் அண்ட் இன்ஃபோசிஸை வச்சு தான் ஏற்றிருந்தாங்க. நம்மகிட்ட இன்ஃபோசிஸ் இருந்தது. இன்ஃபோசிஸ் ஆல் டைம் ஹைக் போயிடுச்சு. That is இப்போ இருக்கிற 52 வீக்ஸில் இதுதான் ஆல் டைம் ஹை. நம்ம 600ல் கன்சிடர் பண்ணவங்கெல்லாம் 3 மடங்கு காசு பண்ணிட்டாங்க. 1200ல் பார்த்தவங்கெல்லாம் நியர்லி 30%க்கு மேலே ரிட்டர்ன் பார்த்துட்டாங்க. இது வந்து இது இன்ஃபோசிஸ் அண்ட் இது வந்து டிவிடெண்ட்டை சேர்க்காம நான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு பக்கா நியூஸு. ஏஷியன் மார்க்கெட்ஸ் வந்து இன்னைக்கு மேலே தூக்கிட்டு, நேற்று இன்ஃபேக்ட் வந்து அமெரிக்காவில் வந்து எஸ்என்பியும் நாஸ்டாக்கும் அடி. ஏன்னா கிரேட் ரொட்டேஷன் நடக்குது. என்விடியா இந்த சிப் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாம் போட்டு தர்மடி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தர்மடி வாங்குறதுல வந்து நம்மளுக்கு தான் வந்து நல்ல நியூஸு. ஏன்னா இது நம்ம நடக்கும்னு ரொம்ப நாள் பிளான் பண்ணி நம்ம அந்த ஸ்டாக் சைடை என்டர் ஆகாமல் இருந்தோம். வெறும் ஆப்பிளில் வந்து பெர்க்ஷயர் ஹாத்வே மூலமாக இன்டைரக்டாக வச்சுருந்தோம். அதுதான் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ். ஆல்ஃபபெட்டை பிஃபோர் the big ரைஸை நம்ம வாங்கிட்டோம்.
அதனால் இந்த ட்ராப்பு அதை ரொம்ப பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. டாடா மோட்டார்ஸ் ஏன் சடனாக ஏறுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. நொமுரான்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி, இத்தனை நாள் நான் சொன்னது இன்றைக்கி ஒரு ஜப்பான்காரன் சொல்லிட்டான். நம்ம ஊரில் எப்போதுமே வெள்ளைக்காரன் ஜப்பான்காரன் சொன்னாதான் மதிப்பு. 1300 ரூபாய்க்கு வரைக்கும் போகுங்க, 26% டார்கெட்டு. இப்போ வந்து 1141 ரூபாங்க. நான் 70 ரூபாவில் சொன்னேன். ஸோ இது 1300 ரூபா அப்படின்னு போடுறாங்க. ஸோ இப்போ வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு. இன்றைக்கி 2024 ஃபைனான்சியல் இயர் முடிஞ்சது. ஒரு ஷேருக்கு 44 ரூபா கடன் இருந்தது. அது வந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ 57 வந்து 2026, 140 2027 வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி ரெண்டாக பிரியும். ஃபஸ்ட்டு டிவிஆர் ஆர்டினரி ஸ்டாக்காக மாறும், ரெண்டாக பிரியும். எந்த கம்பெனியில் அந்த டாடா கேபிட்டல் ஷேர்ஸ் இருக்கும், எதில் வந்து அந்த டாடா டெக்னாலஜிஸ் இருக்கும், அதை நம்ம பார்க்கணும். ஆனால் ரெண்டு ஷேர்ஸையும் நீங்களே வச்சுக்கோங்க, கொடுக்காதீங்க. கொடுத்தா திரும்பி வாங்க முடியாது. ஏத்தர் எனர்ஜி, இதுதான் இந்த பைக்கு பண்ணுற கம்பெனி. ஹீரோ மோட்டார் தான் பெரிய ஷேர் ஹோல்டர். ஹீரோ மோட்டாருக்கு இந்த வருஷம் 400 கோடி லாஸ், அதனால் புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்போட ஃபைனான்ஷியல்ஸை ஹர்ட் பண்ணுது. பட் இதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா ஹீரோ மோட்டார் கார்ப்போட பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அவங்கள்ட்ட டெக்னாலஜி டெவலப் பண்ண முடியாது. இப்போ ஹார்லி டேவிட்சனாக வெள்ளன்னு வாங்கிட்டான். அதே மாதிரி இந்த கம்பெனியை முழுங்கினான்னா ஏத்தர் ஸ்கூட்டரை அவன் சூப்பராக டிஸ்ட்ரிபியூஷன், சேல்ஸ், மார்க்கெட்டிங்கில் அவங்க பிஸ்தா. அதனால் இதை எப்படி இதை முழுங்கலாம் தான் பார்த்துன்னு இருப்பான். அதனால் இது ஒரு சூப்பரான பெட்டு. இன்றைக்கி சிப்லாவும் ஏறி இருந்தது, ஜைடஸ் லைஃப் சயின்சஸும் ஏறி இருந்தது. டக்கீடான்னு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெங்குக்கு நாங்கள் வேக்சின் கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த வேக்சின் இந்தியாவில் கொண்டு வந்து போட போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது டெங்குவில் பற்றி டக்கீடா ஒரு நியூஸு. ஒரு ஆஸ்திரேலியன் ஃபார்மா கம்பெனி வந்து சன் ஃபார்மா வந்து எங்களோட பேட்டன்ட்டை இன்ஃப்ரிஞ்ச் பண்ணியிருக்கான் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் பெருசாக எங்கேயும் போகாது. மார்க்கெட் இது மாதிரி மேலேயும் கீழேயும் போகும். இன்றைக்கி லேட்டாக வந்தது ஒரு ரிலீஃப் ரேலி. இந்த டிப்பில் நீங்கள் டிஃபன் காப்பி மாதிரி வாங்கியிருப்பீங்க. இந்த டிஃபன் காப்பி வாங்கினதில் ப்ராஃபிட்டபுளாக இருப்பீங்க. மார்க்கெட் இங்கேருந்து 50% விழுந்தாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது. அடுத்தது எஃபிஐ வந்து 10,000 கோடி விற்றுருந்தாங்க. அவங்க தான் இன்றைக்கி லேட்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி செய்தி. ஏன் வெள்ளியை கன்சிடர் பண்ணக்கூடாது, எஸ்ஜிபி என்ன ஆகிட்டுருக்கு, தங்கம் என்ன ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு in fact full news day.
மஹேந்திரா குரூப்பை பற்றி ஒரு பெரிய நியூஸ் இருக்குது, அதை நாளைக்கு பேசுவோம். இப்போ ஐடிசி ஏன் இன்னும் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறேங்கிறத நாளைக்கு நம்ம பேசுவோம். ஐடிசி பற்றி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் இருக்குது, மஹேந்திரா குரூப்பை பற்றி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் இருக்குது. இன்றைக்கி நைட்டு என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். இப்போல்லாம் டெய்லி ஒரு புல்லட்டின் வருது. தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்காதீங்க. வெள்ளி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, தங்கம் தான் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன் தங்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வெள்ளி ஏன் தங்கத்தோட கம்பீட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.